யாரும் இன்னும் வாங்காமல் இருக்கிறீங்கன்னாக்கா நிச்சயமாக இந்த கல்கி சாப் கட்டரை வந்து வாங்காமல் மறந்துடாதீங்க. இனிமேல் சாப் கட்டர்னாலே இனிமேல் கல்கி சாப் கட்டர் தாங்க. இனிமேல் மார்க்கெட்டில் பாருங்கள், இந்த கோயம்புத்தூர்லையும் பாருங்கள், இந்த தமிழகத்துலையும் பாருங்கள், கல்கி சாப் கட்டர் இனிமேல் பெரிய அளவில் ரீச் ஆகும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே இது போல் சாப் கட்டரில் இவ்வளோ அவுட்புட்டு கொடுக்கக்கூடிய எந்த மிஷினும் கிடையாதுங்க. நான் சேலஞ்செலாம் பண்ணுறேங்க. இங்கே பாருங்கள், காய்கறியை மட்டும் வெட்டுறது இல்லைங்க நம்ம மிஷினு, கரும்பையும் கட் பண்ணுறது தாங்க நம்ம மிஷின். ஒரு 5 மணி நேரத்துக்குள்ளே முடிச்சிருக்கிறேன்னா நான் எந்த அளவுக்கு ஒரு விவசாயிக்கு தேவை, எப்படி வந்தால் அந்த மிஷின் வந்து விவசாயிக்கு ரீச் ஆகும், எப்படி நம்மளால் கம்பெனியை பெரிய அளவில் நம்மளுடைய ப்ராடக்டை கொண்டுட்டு போய் சொல்ல முடியுங்கிறது இந்த சாப் கட்டர் ஒரு உதாரணமாக இருக்கும். 20 செகண்டுக்குள்ளே கட் பண்ணி முடிச்சிடுச்சு. கட்டிங் பண்ண பீஸெல்லாம் பாருங்கள், எவ்வளோ ஹெவியாக இருந்தாலும் அந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு அப்போது 20 செகண்டுக்குள்ளே வந்து 5 கிலோ கட் பண்ணியிருக்குனாக்கா ஒரு மணி நேரத்திற்கு 900 கிலோ. அப்போ நான் சொன்னது 1000 கிலோ கணக்கு கரெக்டாக வந்துருச்சுங்களா?
உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயா இண்டஸ்ட்ரீஸ்க்கு தான் வந்திருக்கோம். ரொம்பவும் புகழ்பெற்ற கம்பெனின்னு சொல்லலாம். எதனாலன்னு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க விவசாயிகளுக்காக இவங்களோட மிஷினரிஸ் எல்லாமே தயாரிக்கப்படுதுங்க. அதுவும் விவசாயிகள் என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து கேட்டு தான் இவங்க மிஷினே வந்து தயார் பண்ணுறாங்க. ஏன்னா விவசாயிகளுக்கு தான் அதோட அனுபவம் தெரியும். நிறைய கம்பெனிஸில் வாங்குறாங்க, சரி இருக்க மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட்டும் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு இவங்க வந்து அவங்களோட சொல் பேச்சை கேட்டு ஒவ்வொரு மிஷினுமே கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அதை தாண்டி மாடு, ஆடு, கோழி இதில் தான் வந்து நிறைய பேர் வந்து விவசாயிகள் வந்து பயன்படுத்திட்டு வராங்க. அதுக்கு முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா chaff cutter தான் இன்றியமையாததாக இருக்குது. நிறைய chaff cutter வருது. ஆனால் இவங்களோட chaff cutter வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் மத்தியில் பெரிய வரவேற்பை கொண்டு வருங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா Vikram chaff cutter, Maaveeran chaff cutter, இதை தொடர்ந்து வந்தது தாங்க நம்ம கல்கி. பிரம்மாண்டமாக இருக்குங்க. பார்க்குறப்பே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை பற்றி சொல்லணும்னா மகாபாரதத்துலேருந்து கல்கின்னு வந்து சொல்லலாம். அதையும் நம்ம சார்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் எதனால் கல்கின்னு வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பார்க்கறதுக்கே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அப்போ இதில் என்னெல்லாம் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
சரி, ஓகே. நாங்கள் நல்லா இருக்கிறோம்.
ஸோ பார்த்து ஒரு நிறைய வீடியோ போடுறீங்க, ஆனால் சென்னையிலேருந்து வர்றது உங்களுக்கு தாமதமாகுது.
ஆமாம் ஆமாம், ரொம்ப தூரம் வந்து வீடியோ எடுக்கிறேன்னா அதுக்கான காரணம் வந்து விவசாயிகள் மத்தியில் நிறைய வரவேற்பு பெற்று வரீங்க. அதை தொடர்ந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மிஷினரிஸ் கண்டுபிடிக்கிறீங்க.
ரொம்ப நன்றி.
அப்போ தான் நம்ம இந்த ஃபீல்டில் ஜெயிக்க முடியும்.
கண்டிப்பாக.
அதை தொடர்ந்து தரமான பொருளாக கொடுக்குறீங்க. இப்போ வாங்குறாங்க, ஒரு டக்குன்னு வந்து அது வேஸ்ட் ஆகிடக்கூடாது. அதுக்காக தான் நாங்கள் அங்கேருந்து இங்கே வந்திருக்கோம் வீடியோ கவர் பண்ணுறதுக்கு. ப்ளஸ் இந்த வீடியோவில் வந்து மூணு விதமான இந்த வீடியோவில் வந்து புதுசாக ஒரு மிஷினும் லான்ச் பண்ண போகிறேன்னு சொன்னீங்க. அதுக்கு முன்னாடி உங்களை ஒரு சிறிய அறிமுகப்படுத்துருங்க நம்ம சேனல் நேயர்களுக்கு.
வணக்கம். நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஆஞ்சநேயா இண்டஸ்ட்ரீஸ், கோயம்புத்தூர் மாவட்டம் சிங்காநல்லூரில் தாங்க இருக்குது.
சார், நம்ம ஆஞ்சநேயா இண்டஸ்ட்ரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா பல விதமான மிஷினரிஸ் வந்து நிறைய ரீச் கொடுத்தது. அதுக்கான முக்கிய காரணம் வந்து பேருன்னு சொல்லலாம். ஏன்னா விக்ரம் chaff cutter, அப்புறம் மாவீரன் chaff cutter, அந்த மாதிரி பேரே வந்து ஒரு வித்தியாசமாக வைப்பீங்க. இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்கு வந்து ஒரு பிரம்மாண்ட பேராக கல்கின்னு வச்சுருக்கீங்க. கல்கி மூவி கூட வந்துச்சு, மகாபாரத்தில் கூட அதை பற்றி பேசுகிறாங்க. இதுக்கு எதுக்காக இப்படி பேர் வச்சிங்க, அதை பற்றி ஃபஸ்ட்டு நம்ம மக்களுக்கு சொல்லுங்கள்.
நம்ம பேர் வைக்கிறதுல ஏன் வைக்கிறோம் அப்படின்னாக்க, ஒரு விவசாயி கேட்டு வாங்கும்போது ஒரு சாப் கட்டருக்கு ஒரு பேர் வச்சு சொல்லும்போது ஈஸியாக நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். இப்போ விக்ரம் சாப் கட்டர் எனக்கு வேணும் அப்படின்னா விக்ரம் சாப் கட்டர், சாப் கட்டர்னா எந்த சாப் கட்டர்னு நம்ம கேட்போம். ஸோ அதனால தான் ஒரு பேர் வைக்கிறோம்.
ஓகே ஓகே.
இப்போ ஏன் கல்கின்னு பேர் வச்சேன்னு கேட்குறீங்க பாருங்கள், ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது.
ஆமாம்.
ஏன்னா கல்கினாலே சொல்ல வேண்டியதே இல்லை. விஷ்ணு பகவானுடைய ஒரு 10வது அவதாரம் தான் வந்து கல்கின்னு ஒரு இது. விஷ்ணு பகவான் ஏன் பல அவதாரங்கள் எடுக்கிறாருன்னா, மக்களுக்கு நன்மைகள் செய்கிறதுக்கு, தீயவைகளை ஒழித்துட்டு நன்மைகள் செய்கிறதுக்காக வேண்டி தான் பண்ண வர்றாரு.
ஓகே.
ஸோ நம்மளும் நன்மைகள் செய்கிறதுக்கு தான் வந்திருக்கிறோம். எதுக்காக வேண்டினா விவசாயிக்கு ஒவ்வொரு விதத்துலையும் நன்மைகள் கிடைக்கணும், விலை குறைவாக கிடைக்கணும், அதனுடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி வச்ச சாப் கட்டர் தான். அது மட்டும் இல்லை, கல்கிங்கிறது வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு இது, உங்களுக்கு ஒரு படைப்பு அவதாரத்தில்.
ஆமாம்.
ஸோ அதை போல் இந்த மிஷின் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும்.
ஓகே
ஒவ்வொரு விவசாயியுமே இந்த கல்கி சாப் கட்டரை மிஸ் பண்ணாமல் வாங்க பாருங்கள். அந்த அளவுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக நாங்கள் வடிவமைச்சிருக்கிறோம். செயல்பாடு எல்லாமே அப்படி இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
சார், இப்போ இந்த கல்கி மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகளுக்கு வந்து நன்மை செய்யும், கல்கி அவதாரம் போல் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். ப்ளஸ் வந்து இதில் வந்து என்னெல்லாம் நம்ம வெட்டலாம் பசுந்தீவனம், ப்ளஸ் அதை தவிர்த்து வந்து நீங்கள் புதுசு புதுசாக ஒரு ஒரு மிஷினுக்கும் பண்ணுறீங்க. ஸோ இந்த மிஷினரியில் என்ன புதுவிதமாக பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு விவசாயிகளுக்கு காமிக்க முடியுமா சார்?
கண்டிப்பாக காமிக்கிறோம். காமிக்கிறது தானே நம்ம வீடியோ எடுக்க வந்திருக்கிறோம். எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ண அப்படி சொன்னால் இது பார்த்தா தானே விவசாயிகளும் வாங்குவாங்க. இப்போ ஆக்சுவலாக வந்து இந்த கல்கி சாப் கட்டரில் நம்ம வந்து ஏன் நம்ம வந்து இந்த ஒரு இவ்வளோ டிசைனில் இவ்வளோ நீட்டாக பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் வந்து அனைத்து விதமான பசுந்தீவனங்கள் எல்லாம் நல்லா வெட்டும். வர தீவனங்கள், காய்ந்த தீவனங்கள் நல்லா வெட்டும். செடி கொடிகள், மர குச்சிகள் கூட வெட்டுங்க இதில். அது மட்டும் இல்லைங்க, நம்ம அந்த மார்க்கெட்டில் வேஸ்டேஜாக கிடக்கக்கூடிய நிறைய காய்கறிகள்லாம் இருக்குது பாருங்கள். அன்வான்டாக வந்து அதை வந்து டிஸ்போசல் பண்ணுறாங்க. அது போல் இருக்கக்கூடிய காய்கறிகள்லாம் இந்த மிஷினில் நம்ம வெட்டி ஆட்டுக்கு, மாட்டுக்கு, கோழி இதுக்கெல்லாம் போட்டுக்கலாம். அப்போ அது வந்து பயனுள்ளதாக வந்து ஆடு மாட்டுக்கு வந்துடும். ஸோ ரொம்ப நீட்டாக கட் பண்ணி வரும் உங்களுக்கு. இந்த இந்த
சரிங்க சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைஸாக இருக்கணும், சிறிய சைஸில் இருக்கணும். இப்போ நம்ம சோளத்தண்டுலாம் வந்தால் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்கும். அப்போ இதில் அந்த சைஸ்லாம் வருமா சார்? கிடைக்குதா? அவுட்புட் எப்படி இருக்குது சார்?
கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து இந்த சாப் கட்டர் பார்த்தீங்கன்னா அதிகமாக என்னமோ சொல்ல போனாக்கா ஆடு வச்சுக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ணும். ஒரு 1/4 இன்ச்சு அரை இன்ச்சுக்குள்ளே தான் இந்த கட் பண்ணும். இந்த என்னுடைய நீங்கள் பாருங்க, கண்டிப்பாக அந்த சைஸ் தான் கிடைக்கும். இல்லை நான் வந்து இன்னமும் எனக்கு ரவை அப்படியே ரொம்ப மெல்லிசாக வேணும் அப்படின்னா மீன் கோழி கூட சாப்பிடும். அந்த அளவுக்கு தான் இதனுடைய கட்டிங் சைஸ் வரும். நீங்கள் நார்மலான சைஸு தண்டு பகுதியை சில சாப் கட்டரில் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் வந்து கம்மியாக தான் கட் பண்ணும். இதில் வந்து ரொம்ப ஹெவியாக கனமாக இருக்கிறது கூட இந்த சாப் கட்டரில் வந்து கட் பண்ணுங்க உங்களுக்கு.
சரிங்க சார். இது எத்தனை ஹெச்பி கொண்டு இருக்குது, இதை பற்றி சொல்லுங்கள் சார்.
இப்போது இது ஒவ்வொரு விவசாயியும் வந்து எனக்கு வந்து நான் வந்து அளவாக கொடுக்கணும், அதிகமாக கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய தேவைக்கு ஏற்றவாறு 1 HPலேருந்து 2 HP வரைக்கும் மோட்டார் போட்டுக்கலாம். 1 HP போட்டுக்கலாம், 1.5 HP போட்டுக்கலாம், 2 HP கூட போட்டுக்கலாம். ஸோ ஒவ்வொரு சாப் கட்டருக்கும் நம்ம இது மோட்டாருக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு லோடு இழுத்து கொடுக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து மோட்டர் போட போகிறோம். இதனோட நாய்ஸ் லெவல் எந்த அளவுக்கு கம்மியாக வருதுன்னு பாருங்கள். நாய்ஸே இருக்காது, வைப்ரேஷன் இருக்காது இந்த மிஷினில்.
நான் இப்போ லைவாக வந்து கஸ்டமருக்கு பண்ணி காமிச்சிடுறீங்களா? சுத்தமாக நாய்ஸ் இல்லை, மிஷினும் வைப்ரேட் ஆகலை. இப்போ வந்து ஃபஸ்ட்டு பெரிய தட்டை விட்டு காட்ட போகிறீங்களா?
இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எல்லாம் சின்ன சின்ன தட்டையை தான் விட்டு காமிச்சாங்க. இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பெரிய சூப்பர் நேப்பியர் கரும்பு சைஸில் இருக்கக்கூடிய சைஸை தான் நம்ம விட போகிறோம். இது கரும்பு சைஸில் இருக்கக்கூடிய சூப்பர் நேப்பியர், அதை விட நிறைய பயங்கரமாக இருந்துச்சு.
அப்போ இதோட அப்படியே இன்ச்சஸ் அப்படியே காட்டுங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
பாருங்க, தண்டு பகுதியும் கட் பண்ணியிருக்கு, தோகையுமே கட் பண்ணியிருக்குது.
ஆமாம், தோகை வந்து கடைசியாக விழுந்தது, தண்டு ஸ்டார்டிங்கில் வந்ததெல்லாம் இந்த அளவுக்கு இதுவாக இருக்கும்.
பாருங்க, தண்டெல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்குன்னு.
இப்போ ஆடுலாம் நல்லா விரும்பி சாப்பிடும்.
இங்கே பாருங்க, சைஸ் பாருங்க.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து லைவாக எடுக்கிறோம், இதே மிஷினில் தான் வந்து எடுக்கிறோம். அவங்களுக்கு லைவாக பார்த்தாலே தெரியும். ஸோ இந்த அவுட்புட்டு எதுக்காக லைவாக காமிக்கிறோன்னா, விவசாயிகள் நிறைய பேர் தூரத்துலேருந்து பார்ப்பீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ லைவாக காமிக்கிறோம்.
இது வந்து ஒரு எத்தனை நிமிஷத்துக்குள்ள எவ்வளோ கிலோ கட் பண்ணுதுங்கிறத ஒரு கால்குலேஷன் இப்போ நம்ம லைவாகவே பார்த்துடலாம். இப்போ கட் பண்ணதை நான் எதுக்காக வேண்டி போட்டோம் அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு தண்டு பகுதி ஹெவியாக இருக்கிறதையும் கூட கட் பண்ணுமா அப்படிங்கிறத வந்து தான் வீடியோ போட்டோம். இப்போ ஒரு 5 கிலோ நான் வந்து தீவனத்தை எடுக்க போகிறேன். எத்தனை செகண்டுக்குள்ளே வருதுன்னு நீங்கள் வீடியோவில் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு 5 கிலோவை ஹெவியான திக்னஸில் விட போகிறாரு. நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் டயத்தை. பாருங்க,
சார் என்ன சார் 19 செகண்ட் தான் வந்திருக்கு.
19 செகண்ட் தான் வந்திருக்குது.
5 கிலோ விட்டாச்சு நம்ம.
19.78 செகண்ட் வந்திருக்கு. ஒரு 20 செகண்டாக வச்சுக்கிறேங்க. பாருங்க, நம்ம ஒரு 5 கிலோவை எடுத்தோம். அதுவும் ஹெவியான ரொம்ப திக்னஸ் அதிகமாக உள்ளது, கரும்பு சைஸ் மாதிரி உள்ளது, மூங்கில் மாதிரி உள்ளது, அவ்வளோ திக்னஸாக இருந்தது. அதையே வந்து 20 செகண்டுக்குள்ளே கட் பண்ணி முடிச்சிடுச்சு. கட்டிங் பண்ண பீஸெல்லாம் பாருங்க, எவ்வளோ ஹெவியாக இருந்தாலும் அந்த அளவுக்கு கட் பண்ணிட்டு, அப்போது 20 செகண்டுக்குள்ளே வந்து 5 கிலோ கட் பண்ணியிருக்குனாக்க ஒரு மணி நேரத்திற்கு 900 கிலோ. அப்போ நான் சொன்னது 1000 கிலோ கணக்கு கரெக்டாக வந்துருச்சுங்களா?
கிட்டத்தட்ட கரெக்டாக வந்துருச்சு ப்ரோ.
கிட்டத்தட்ட கரெக்டாக வந்துருச்சு, வரும்.
ஓகே ப்ரோ, அப்போனா இதில் நிறைய
அதனால தான் இந்த மிஷினை நான் சொல்கிறேன், இனிமேல் இந்த கல்கி சாப் கட்டர் அடிச்சுக்கிறது இனிமேல் எங்கேயுமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல வரேன். அதிகமாக விலை கொடுத்து வாங்கணும், பெரிய பெரிய மிஷினாக வாங்கணும்னாலாம் தேவையில்லைங்க. சின்ன மிஷின்லேயே உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிடலாம்.
இப்போ ஒரு சேலஞ்ச் பண்ணுறீங்க எல்லாருக்கும்.
சேலஞ்சு சிறு குறு விவசாயிகளுக்கும் ஒருங்கிணைந்த பண்ணையாளருக்கும் பெரிய பண்ணையாளருக்கும் கூட இந்த மிஷின் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க உங்களுக்கு. இப்போ பாருங்க, சிறிய சைஸ் பயிர் வகையை உள்ள தீவன பயிர்களை நம்ம விடுறோம். அதுவும் அதிக அளவு தான் நம்ம வந்து உள்ளுக்குள்ளே செலுத்துகிறோம்.
இதுவுமே நல்லா ஃபாஸ்ட்டாக வந்துருச்சுங்கண்ணா.
பாருங்க, இது வந்து கோழி, மீன் இதெல்லாம் சாப்பிட்டுக்கலாங்க, ஆடும் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இது சிறிய வகையான தீவன பயிர்கள் தான், ரொம்ப நைஸாக உள்ளது.
நல்லா நைஸாக வந்துருச்சே ப்ரோ.
நைஸாக வந்துடுச்சு பாருங்க.
ஆமாம், எல்லாமே நைஸாக வந்துருச்சு. கீழே இருக்கிறது எல்லாமே நைஸாக வந்துருச்சு.
ஆமாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே இது போல் சாப் கட்டரில் இவ்வளோ அவுட்புட்டு கொடுக்கக்கூடிய எந்த மிஷினும் கிடையாதுங்க. நான் சேலஞ்செலாம் பண்ணுறேங்க. இங்கே பாருங்கள், காய்கறியை மட்டும் வெட்டுறது இல்லைங்க நம்ம மிஷினு, கரும்பையும் கட் பண்ணுறது தாங்க நம்ம மிஷினு. கல்கி சாப் கட்டர் பார்த்தீங்கன்னா இதனுடைய டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் ஷேப்பில் தான் இருக்கும். சப்போஸ் இந்த எதுக்காக வேண்டி இப்படி போட்டிருக்கோம் அப்படின்னாக்கா, நம்ம இந்த ரவுண்டில் சுற்றக்கூடிய பிளேடு வந்து நம்ம கட் பண்ணி வரக்கூடிய தீவனமெல்லாம் அப்படியே வந்து ரொட்டேஷனில் வந்து வரும்போது அதனுடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நல்லா இருக்கும். ஸோ அப்படி பண்ணும்போது நம்மளுடைய இந்த மவுத்தில் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து நம்மளுக்கு டெலிவரி கிடைக்கும். அந்த அளவுக்கு பிளேடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப திக்னஸாக இருக்கும். அதனால தான் உங்களுடைய ஹெவியான இருக்கக்கூடிய ஒரு கரும்பு சைஸில் இருக்கக்கூடிய தீவனத்தை கூட நல்லா கட் பண்ணும். நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க, கரும்பு சைஸில் நீங்கள் விட்டால் கூட நல்லா கட் பண்ணும். அதிக தீவனத்தை உள்ளுக்குள்ளே செலுத்தலாம், தானாக இழுத்துக்கிறோம், தள்ளணும்னு அவசியம் இல்லை. நம்ம வர தீவனம், பச்சை தீவனம், காய்கறிகள் எல்லாத்துக்குமே நம்ம ட்ரேயெல்லாம் எதுவுமே சேஞ்ச் பண்ண வேண்டியது இல்லை. ஒரே ட்ரேயிலே போட்டால் போதும். இன்னமும் சொல்ல போனாக்க நீங்கள் இன்னமும் சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா இந்த மிஷினு கிட்டத்தட்ட நான் வந்து ப்ரீ பிளானே கிடையாதுங்க. ஒரு டிசைன் பண்ணணும், இது போல் ஒரு மிஷின் பண்ணணும், இந்த மாதிரி உருவாக்கணுங்கிறது ஒரு 1 மந்த்துக்கோ 2 மந்த்துக்கோ ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியெல்லாம் பிளான் பண்ணலை. ஜஸ்ட்டு ஒரு 5 மினிட்டுக்கு முன்னாடி தான் திங்க் பண்ணினேன். இந்த மிஷின் போல் ஒன்று பண்ணணும், ஒரு சிம்பிளாக பண்ணணும், அதுவும் எல்லா வகையிலையும் நல்லா வரணும், இருக்கக்கூடிய சாப் கட்டரை விட பெஸ்ட்டாக வரணும் அப்படிங்கிறதுனால பயங்கரமாக பண்ணினேன். ஒரு சொல்ல போனாக்க இதனுடைய டிராயிங் மட்டும் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே போட்டு முடித்தேன். 10 நிமிஷத்துல போட்டு முடிச்சதுல லேசர் ஒரு பக்கம், மிஷினிங் காம்பவுண்ட் ஒரு பக்கம், மோட்டார் ஒரு பக்கம், பிரேம் ஒரு பக்கம்னு எடுத்துக்கிட்டாக்க இந்த மிஷின் டோட்டலாக முடிச்சு எனக்கு எடுக்கிறதுக்கு கரெக்டாக 5 to 6 ஹவர்ஸ்க்குள்ளே இந்த மிஷினை நான் அவுட்புட் எடுத்து எல்லாமே முடிச்சிட்டேங்க. ஸோ ட்ரையலும் பார்த்துட்டேன். ஸோ எந்த ஒரு முன்னறிவிப்பே கிடையாது. முன்னாடி இது மாதிரி மெஷின் செய்யணும், இப்படி வரணும் அப்படிங்கிறது நினச்சதே இல்லை. ஒரு 5 மணி நேரத்துக்குள்ளே முடிச்சிருக்கிறேன்னா நான் எந்த அளவுக்கு ஒரு விவசாயிக்கு தேவை, எப்படி வந்தால் அந்த மிஷின் வந்து விவசாயிக்கு ரீச் ஆகும், எப்படி நம்மளால் கம்பெனியை பெரிய அளவில் நம்மளுடைய ப்ராடக்டை கொண்டுட்டு போய் சொல்ல முடியுங்கிறது இந்த சாப்கட்டர் ஒரு உதாரணமாக இருக்கும். ஆஞ்சநேய கம்பெனி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பேக்ரவுண்டு இல்லாமல் வளர்ந்த கம்பெனி. நிறைய பேக்ரவுண்ட், நிறைய கம்பெனியெல்லாம் பார்த்தீங்கன்னா பல பேக்ரவுண்டு பல வருஷம் இருந்த கம்பெனி. நாங்கள் ஷார்ட் அண்ட் பீரியடில் வந்து சர்டன் பீரியடில் ஷார்ட் டயத்துலேயே வந்து பெரிய பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தின கம்பெனி. இது வந்து மற்றவங்களால வளர்ந்த கம்பெனி இல்லை, தானாக செதுக்கி வந்த கம்பெனி.
அதுக்கான சீக்ரெட் என்ன சார்?
சீக்கிரட்டு தான் இது.
சீக்ரெட் வந்து தரத்தையும் சொல்லலாம், ப்ளஸ் வந்து நீங்கள் டிஜிட்டலில் வந்து நிறைய விவசாயிகளுக்கு வந்து அதை மொபைல் மூலயமா தெரியப்படுத்துறீங்க.
ஏன்னு கேட்டீங்கன்னா நிறைய பேக்ரவுண்டு வச்சு பயங்கர ஸ்ட்ரென்த்து வச்சு அடுத்தவங்கள தான் நம்பி இருக்கணும். ஆஞ்சநேயா கம்பெனி தன்னை மட்டும் நம்பியிருந்தாலே போதும், அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குது, ஸ்ட்ரென்த் இருக்குது. 5 மணி நேரத்துக்குள்ள ஒரு மிஷினை முடிச்சிருக்கேன்னா எதையினாச்சும் என்னால் சாதிக்க முடியும். தானாக செதுக்கி வந்த கம்பெனி இது. ஸோ என்னுடைய முழு உழைப்பும் ஒரு 5 மணி நேரத்துக்குள்ளே இதை வந்து முடிச்சிருக்கிறேன்னாக்கா அப்போ நீங்கள் இதை சேலஞ்சாக எடுத்து பார்த்துக்கிறீங்க.
சரிங்க ப்ரோ. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நைஸாக வரணும். ஸோ அப்படின்றப்ப இதோட பிளேடு சிஸ்டம்லாம் எப்படி? பிளேடெலாம் குவாலிட்டியாக போட்டிருக்கீங்களா?
இப்போ இதில் வந்து நீங்கள் வந்து தீவனத்தை விட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து 1/4 இஞ்சிலேருந்து அரை இன்ச்சு கிடைக்கும். தண்டு பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு இருக்கும். அரை இன்ச்சு ரொம்ப பொடிசாக வேணும் அப்படின்னாலும் பொடிசாவே வந்துடும் உங்களுக்கு. கோழி சாப்பிட்டுக்கலாம், மீன் சாப்பிட்டுக்கலாம். ஆடுக்கு ரொம்ப ரொம்ப பயங்கரமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாட்டு பண்ணை வச்சுக்கிறவங்க, கோழி பண்ணை வச்சுக்கிறவங்க, ஆட்டு பண்ணை பண்ணையாக வச்சுக்கிறவங்க இந்த மிஷினை கண்டிப்பாக இனிமேல் வாங்குவாங்க. நான் சேலஞ்சாக சொல்கிறேன் பாருங்க. இந்த மிஷின் வந்து ஒரு முன் உதாரணமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு 1000 kg cut பண்ணும் இந்த மிஷின். நீங்கள் வேணும்னா கால்குலேஷன் போட்டு காட்டுறேன், கட் பண்ணிக்கிற டயத்தை பார்க்குறேன். நீங்கள் பார்த்துட்டு இந்த மிஷினை வாங்குங்க. நேரடியாக வாங்க, மிஷினை விசிட் பண்ணுங்க, டைரெக்டாக வாங்குங்க. வர முடியாதவங்க ஆன்லைனில் ஆர்டர் போடுங்க, நாங்கள் மிஷின் புக் பண்ணிடுறோம். உடனே உங்களுக்கு ஒரு வித்தின் 2 to 3 டேஸுக்குள்ளே உங்களுக்கு மிஷின் will reach, உங்கள் இடத்துக்கு வந்து ரீச் ஆகும். அந்த அளவுக்கு நாங்கள் பண்ணுறோம்.
சரிங்க ப்ரோ. இப்போ ஆன்லைன் சர்வீஸ்லாம் கொடுக்குறீங்களா?
இல்லை, ஆன்லைன் சர்வீஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு நம்மளுக்கு இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு விவசாயிகளும் ஒவ்வொருத்தரும் அங்கேருந்து செலவு பண்ணிட்டு வர்றது போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு அமௌண்ட் ஆயிடுது.
ம்.
ஒரு பெரிய மிஷின் வாங்கணும், பெரிய அளவில் ரேட் கொடுத்து வாங்கணும்னா நேரடியாக வந்து விசிட் பண்ணுங்கள். சின்ன மிஷினை நீங்கள் வீடியோவில் பார்க்குறது தான். வீடியோவில் எந்த ஒரு ட்ரிக்ஸ் எல்லாம் கிடையாது. நீங்கள் டைரெக்டாக நாங்கள் ஃபீட் பண்ணுறோம், மெட்டீரியல் கட் பண்ணுது, அதை பார்க்க போகிறீங்க. சரிங்களா? உங்களுக்கு 1 இயர் வந்து லைஃப் கொடுக்குறோம். மோட்டாருக்கு ஒரு 1 இயர் லைஃப் கொடுக்குறோம். மிஷினுக்குமே உங்களுக்கு வந்து 6 மந்த் வரைக்கும் நாங்கள் வாரண்டி பீரியட் கொடுக்குறோம். பிளேடுக்கோ தேய்மான பொருளுக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. இருந்தாலும் நாங்கள் பிளேடுக்கு மற்ற மிஷினுக்குமே எல்லாத்துக்கும் கொடுக்குறோம்.
சரிங்க ப்ரோ. இப்போ வீல்லாம் புதுசாக வச்சுருக்கீங்க. இது உங்களோட ஸ்பெஷல்னு சொல்லலாமா? ஏன்னா நீங்கள் கண்டுபிடிக்கிற எல்லா மிஷினுக்குமே வீல் வச்சிடுறீங்க. அது விவசாயிகளுக்கு ரொம்ப உதவியாக இருக்கா?
வெயில் எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து விவசாயி எல்லாருமே அதிகமாக இப்போ விவசாயம் பண்ணுறவங்க எல்லாருமே ஜென்ஸ் யாருமே இருக்கிறது இல்லை. தீவனம் வெட்டுறவங்க, மாட்டுக்கு பால் கறக்கிறவங்க எல்லாமே இப்போ பெண்களாகிட்டாங்க. ஸோ பெண்கள் இருக்கும்போது அவங்க ஒரு இடத்துலேருந்து ஈஸியாக அவங்க மட்டுமே இருந்தாங்கன்னா அவங்களால ஈஸியாக மூவ் பண்ணி கொண்டுட்டு போயிட்டு எல்லா ப்ராசஸும் அவங்க பண்ணி முடிச்சுக்கலாம். ஸோ வீல் இல்லாட்டினா தூக்கி தூக்கி ஒவ்வொரு இடத்துல வைக்கணும். ஸோ வீலுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். ஒரு இடத்துல ஒரு லோடிங் பண்ணுறோம், அன்லோடிங் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறப்போ வீல் ரொம்ப அவசியமாக இருக்கும். இது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் ஈஸியாக உங்களால் மூவ் பண்ண முடியும்.
சரிங்க ப்ரோ. ஸோ பார்க்கும் விவசாயிகள் உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமாக இருந்தாலும் டிஸ்பிளேல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை தாண்டி உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், இவ்வளோ பிரம்மாண்டமாக பேசியிருக்காங்க, இதோட விலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது விலை பற்றி சொல்ல முடியுமா சார்?
விலை வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு ரேட்டு ஏறிட்டு இருக்கு. ஆரம்ப விலை வந்து நம்ம வந்து இதை வந்து 10,000 ரூபான்னு போட்டோம்னு வச்சுக்கலாம் ஒரு உதாரணத்துக்கு. அப்புறம் ரேட்டு ஒர்க் அவுட் ஆகலைன்னு சொல்லிட்டு அதை ரேட்டை மாற்றுறோம். ஸோ அதனால நான் வந்து இதெல்லாம் கால்குலேஷன் பண்ணி ஒரு குறைந்தபட்சமாக தான் அந்த ரேட் இருக்கும். நீங்கள் வாங்குற அளவில் தான் அந்த மிஷினோட இருக்கும். 1 ஹெச்பினா எத்தனை ரேட்டு, 1.5 ஹெச்பினா எவ்வளவு, 2 ஹெச்பினா என்னது வேரியேஷன் நாங்கள் போட்டுறோம், டிஸ்கிரிப்ஷனில் போட்டுறோம். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம்.
சரிங்க ப்ரோ. அதாவது காலத்துக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு ஏற வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து Contact பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க.
நாங்கள் இதை பண்ணின ரீசனே பார்த்தீங்கன்னா விலை வந்து ரொம்ப குறைவான விலையில கொடுக்கணும். அதே நேரத்தில் ரொம்ப குறைவாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஃபியூச்சரில் வந்து ஒரு சர்வீஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா அதில் நிறைய போயிடுச்சுன்னா அப்புறம் கம்பெனியும் வந்து கட்டுப்படி இல்லாமல் போயிடும். ஸோ ரீசனபிள் ப்ரைஸாக கண்டிப்பாக இருக்கும், ஒர்த்தபுளாக இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு மெஷின் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இதை நீங்கள் தூக்கி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களால் தூக்க முடியாது. நாங்கள் ஏற்கனவே விக்ரம் சாப் கட்டர் ஒன்று செஞ்சுருந்தோம். அது பெரிய அளவில் கிட்டத்தட்ட ஒரு 2500 3000 மிஷினுக்கு வந்து நம்ம கம்பெனி வந்து சேல்ஸ் ஆகிருக்குது. ஒரு கடந்த ஒரு 2 வருஷத்தில் எந்த ஒரு டீலருக்குமே நாங்கள் கொடுத்ததில்லை. டைரெக்டாக நாங்கள் கொடுக்கக்கூடிய ஃபோக்கஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விவசாயிக்கும் போய் சேரணும், ஒவ்வொரு விவசாய மக்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுனால நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் கம்பெனி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு டீலர் கூட எங்களுக்கு வேண்டி இருக்க மாட்டாங்க. ஏன்னா நாங்கள் டீலருக்கே நாங்கள் மேக்ஸிமம் கொடுக்கறதே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்மள்கிட்ட ஒரு ரேட்டு கொடுத்து அவங்க அதிகமாக விற்கும் போது விவசாயம் இருக்கவங்க ஒரு 100 ரூபா கம்மியாக கிடைக்குமா, 1000 ரூபா கம்மியாக கிடைக்குமா, 500 ரூபா கம்மியாக கிடைக்குமான்னு பார்க்குறாங்க. அப்போ அதை வந்து நம்ம டீலருக்கு கொடுத்து பண்ணுறதுக்கு நேரடியாக நம்ம விவசாயிக்கு கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுனால நம்ம அதிகமாக டீலருக்கு பண்ணுறதில்ல. ஸோ அப்படி இருந்துமே இந்த விக்ரம்னு ஒரு சாப் கட்டர் நம்ம செஞ்சப்போ கிட்டத்தட்ட 2500லேருந்து 3000 chaff cutter இது வரைக்கும் நம்ம ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவே நம்ம சப்ளை பண்ணியிருக்கிறோங்க நம்ம. ஸோ அதை விட இந்த கல்கி சாப் கட்டருங்கிறது மிக பிரம்மாண்டமாக வரும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கும். இது சேலஞ்சாக கூட நான் எடுத்து சொல்கிறேங்க. இது வரைக்கும் நீங்கள் எல்லா சாப் கட்டரையும் பார்த்துருப்பீங்க, ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, இனிமேல் பார்க்க போகிறீங்க. இந்த சாப் கட்டரை மிஞ்சி எந்த சாப் கட்டரும் இருக்காது. நான் சேலஞ்ச் பண்ணுறேன் உங்களுக்கு.
சரிங்க சார். ஸோ விவசாயிகள் வந்து நிறைய வரவேற்பு கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம். ஸோ எங்கள் சேனல் சார்பாக உங்களை வந்து வாழ்த்துறோம் சார். நிறைய மிஷினரிஸ் இந்த மாதிரி விவசாயிகளுக்காக கண்டுபிடிக்கணும். அதை தாண்டி இப்போ நீங்கள் குறைந்த விலையில் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு கம்மியான தரத்தில் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. ஸோ அதுவும் ஒரு நல்ல விதமானது. ஏன்னா நம்ம 5000 10,000க்கு கொடுத்துட்டு அது 2 மாதத்தில் வந்து வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் வேஸ்ட்டு தான்.
கண்டிப்பாக இப்போது எப்படி சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு 5000 ரூபாய்க்கு கொடுக்குறோம், ஒரு 15,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம், ஒரு 20,000 அப்படின்னெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பணங்கிறது பெரிய அமௌண்ட்டு தான். 5000ங்கிறதே பெரிய அமௌண்ட்டு தான், 1000ங்கிறதா ஒரு பெரிய அமௌண்ட்டு தான், 10,000மே பெரிய அமௌண்ட்டு தாங்க. ஸோ அந்த அமௌண்ட்டு ஒர்த்தபுளாக இருக்கணும் நம்மளுக்கு. அதுக்கு தான் நம்ம வந்து நம்மளுடைய பணத்தையும் நம்ம வந்து கரெக்டான வழியில் கொண்டுட்டு போகணும். மினிமம் ஒரு 5 வருஷம்னாச்சு அந்த சாப் கட்டர் வந்து உழைக்கணும். அப்போ தான் அந்த நம்ம கொடுக்குற அமௌண்ட்டுக்கு ஒர்த்தபுளாக இருக்கும். நிச்சயமாக அந்த சாப் கட்டர் அதை வந்து உறுதி செய்யும்.
சரிங்க சார். நன்றி சார்.
நன்றி.